நகை மூழ்கிரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா?
ஐயா வணக்கம். இது நகையை மாத்தி வைக்கணுங்கய்யா, நேற்று ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா பெரியவரே, அந்த கவுண்டர் போய் பணத்தை கட்டிட்டு நகையை மாத்தி வச்சுக்கோங்க. ஆ,
ஐயா பணம் இல்லாம தான் அதை அப்படியே மாத்தி வைக்கணும்னு வந்திருக்கேன்.
மாத்தி எல்லாம் வைக்க முடியாது பெரியவரே. இப்ப ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே ரூல்ஸ் மாத்திட்டாங்க. ஆர்பிஐல ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டாங்க. பணம் இருந்தாதான் நீங்க நகையை வெளியே எடுத்து மாத்தவே முடியும். அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. ஆ?
ஐயா அவ்வளோ பணம் எங்ககிட்ட இல்லையா.
பார்த்தா பாவமா இருக்கு, இருந்தாலும் நான் சொல்லக்கூடாது. அந்த நேரா போய் இடது திரும்பி வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைனான்ஸ் கடை இருக்கும்.
சரிங்கய்யா.
சரிங்களா? கந்து வட்டி தான், வேற வழி இல்லை. லட்சத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்துக்கு நாலாயிரம் ரூபா வாங்கிட்டு வந்து நகையை திருப்பி திரும்ப வச்சுட்டு அவன் கமிஷன் என்னமோ கொடுத்துருங்க. சரியா?
ஐயா ஐயா கந்து வட்டிலாம் நம்மளால முடியாதுயா. அதுக்கு பயந்துகிட்டு தான் கொண்டு வந்து நகையை உங்ககிட்ட வைக்கிறோம். மறுபடியும் அங்கேயே போக சொல்றீங்களே ஐயா. மொத்தத்துலங்கய்யா இந்த அதிகார வர்க்கம் போற ரூல்ஸ் எல்லாம் ஏழைகளுக்கு எதிராக தான் போடுறாங்கய்யா. இந்தாங்க இந்த நகை மூழ்கட்டும் ஐயா.
ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் பாயாதடா.